கனடாவில் இலங்கை மற்றும் இந்திய மாணவர்கள் ஆபத்தான நிலையில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். கனடாவில் வெளிநாட்டு மாணவர்கள் பெரும் நெருக்கடிகளை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனேடிய புள்ளிவிவரவியல் திணைக்களத்தின் தகவல்களின் அடிப்படையில் இந்த விடயம் வெளியிடப்பட்டுள்ளது. கனடாவில் கல்வி கற்கும் வெளிநாட்டு மாணவர்கள் பொருத்தமற்ற வீடுகளில் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பெரும் எண்ணிக்கையிலான மாணவர்கள் இவ்வாறு மோசமான குடியிருப்புகளில் தங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 25 முதல் 63% வரையிலான வெளிநாட்டு மாணவர்கள் தங்குமிட பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் பிறந்து உயர்கல்வியினை தொடரும் கனேடிய மாணவர்களுடன் ஒப்பீடு செய்யும் போது வெளிநாட்டு மாணவர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதிலும் இலங்கை, இந்திய மாணவர்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.